இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படை தாக்குதல் விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் கனிமொழி எம்.பி. தலைமையில் திமுகவினர் கருப்பு பேட்ஜ் அணிந்தும் கருப்பு கொடியை கையில் ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மீனவர் நலன் காக்க ஆர்ப்பாட்டம், மீனவர் நலன் காக்க ஆர்ப்பாட்டம், மீனவர் நலன் காக்க ஆர்ப்பாட்டம், மீனவர் நலன் காக்க ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மீனவர்கள் தாக்குதலை வேடிக்கை பார்க்கும் அரசை கண்டிக்கிறோம். முதுகெலும்பற்ற ஒன்றிய அரசு, முதுகெலும்பற்ற ஒன்றிய அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மீனவர்கள் தாக்குதலுக்கு எதிராக.
இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். இது தொடர்பான கள விவரங்கள்.
வணக்கம். தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்ல மீனவர்களை இலங்கை கடற்படையானது எல்லை தாண்டி மீன்பிடித்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து மீனவர்களை கைது செய்வதும், அவர்களை தாக்குவது, துப்பாக்கி சூடு நடத்துவது, துப்பாக்கி முனையில் மீனவர்களை கைது செய்வது தொடர்கதையாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில வந்து இலங்கை கடற்படையின் அட்டுழியத்தை தடுத்து நிறுத்த எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை கூறி மத்திய அரசை கண்டித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையில் வந்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எதிரான கோஷங்கள் எழுப்பியும் திமுக தங்கள் தலைவர் கருப்பு பேச்சு அணிந்து கருப்பு கொடியில் வந்து கையில் ஏந்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறாங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதியிலிருந்து மீனவர் பெண்கள் மற்றும் மீனவர்கள் ஏராளமான திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை தொடர்ந்து எழுப்பி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.